Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கு தெரியப்படுத்துகிற இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 86:13 வசனம், நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது. ஆம், பிரியமான விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவர் காட்டிய பெரிய பாராட்டின கிருபை எப்படிப்பட்டது என்றால், உங்களுக்காகவும் எனக்காகவும் நாம் செய்த அநேக பாவங்களுக்காக நம்ம ஒரு ஆழத்துல விழுந்து கொண்டிருந்த அந்த வேளையில கர்த்தர் அவர் கல்வாரி சிலுவை அவருடைய ரத்தத்தினால நமக்கு பெரிய கிருபையை நமக்கு பாராட்டின ஒரு நல்ல தேவனாய் காணப்படுகிறார். ஆம், பிரியமான தேவச்சனமே, அவருடைய கிருபை நமக்குள்ள காணப்பட்டால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். அவருடைய கிருபை நம்மளை உயர்ந்த அடைக்கலத்துல கொண்டு போய் வைக்கும். இந்த வேளையில நமக்கு ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட விலையேற பெற்ற கிருபை அவர் சிந்திய ரத்தத்தினால நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து மாம்சமாகி அவருடைய ரத்தத்தை நமக்கு கொடுத்து நம்மளை மீட்டு நம்ம ஆழமான ஒரு சேற்றுல, ஆழமான ஒரு இருள்ல நம்ம வாழ்ந்திருந்த நம்மளை ஆண்டவராகிய இரட்சகர் அவர் நமக்கு பாராட்டினது அவருடைய கிருபை, அவருடைய அன்பு, அவருடைய தயவு, அவருடைய கிருபை நம்மளை மிகவும் மிகவும் நம்மளை ஆசீர்வாதமாய் நம்மளை ஆசீர்வதித்த ஒரு தேவ கிருபை ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அவருடைய கிருபை இரக்கத்தை கொடுத்திருக்கிறார், அவருடைய அன்பை கொடுத்திருக்கிறார். இதை நீங்க விசுவாசிங்க. நிச்சயமாகவே இந்த கிருபை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நன்மையை கொடுக்கும், எல்லா துக்கத்தை போக்கும், எல்லா கண்ணீரை துடைக்கும். இதுதான் தேவனுடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட பாராட்டின கிருபை பெரியதா இருக்கிறது. இந்த பெரிய கிருபை இந்த உலகத்துல யாராலும் கொடுக்க முடியாது. ஆனா ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுத்தார். பெரிய தேவன் பெரிய கிருபை கொடுத்தார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நீங்கள் பாராட்டிய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீங்கள் எங்களுக்கு மிக பெரிய ஒரு கிருபை ஆண்டவரே ராஜா. அப்படியா எங்களை நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்திருக்கிறீங்க ராஜா. இந்த உலகத்துல ஆண்டவரே எல்லாருக்கும் உம்முடைய கிருபை விசேஷமானதாய் காணப்படுகிறது ராஜா. யாருமே கொடுக்க முடியாத ஒரு அன்பும் தயவும் கிருபையும் இரக்கமும் நீர் மாத்திரமே கொடுக்க முடியும் இசப்பா. அப்படியா உம்முடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு கிருபையின் ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே ராஜா. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்முடைய பெரிய கிருபை எல்லா நன்மையும் ஆசீர்வாதமும் ஆண்டவரே நீங்க கொடுக்க போவதற்காய் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே ராஜா. இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபை, அது உம்முடைய கிருபை பெரியதாய் காணப்படட்டும் அப்பா. எல்லா தடைகளை உடைத்து நன்மையினால் ஆசீர்வதித்து உம்முடைய கிருபை தாங்கட்டும் அப்பா. கிருபையே வாழ வைக்கும், கிருபையே நன்மை செய்யும், கிருபையே ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட அந்த கல்வாரி கொல்கொதா மலையின் கிருபை அப்பா, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற அந்த கிருபை உம்முடைய பிள்ளைகள் இறக்கச் செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய கிருபை கொடுத்திருக்கிறார். அதை விட இந்த உலகத்துல ஒன்று பெருசு கிடையாதுங்க. விசுவாசிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.